நான் முதற்கண் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்னா, கோடக் லைஃபோட எம்டி சிஇஓ மகேஷ் பாலசுப்ரமணியன் தான். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணத்துக்காக. எங்க கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ப்ரோக்ராம், நாங்கள் வந்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம் மூலமா இன்னைக்கு மொபைல் மெடிக்கல் வேன் இந்த ஏரியால லான்ச் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன். ஏழு மொபைல் மெடிக்கல் வேன் கோயம்புத்தூர் ஏரியால போடுறோம். அதுல ரெண்டு வேன் கோயம்புத்தூருக்கே அஹ், உபயோகமா இருக்கும். மிச்ச வேன்ல கிருஷ்ணகிரி, அஹ், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி அண்ட் புதுச்சேரி. இதை தவிர ரெண்டு விருதுநகர்ல, ரெண்டு தூத்துக்குடியில, மூணு சென்னையில, மொத்தம் பதினாலு மொபைல் மெடிக்கல் வேன் ஆப்ரேட் ஆகும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணம் வந்து ஐஆர்டிஏஐ, எங்க ரெகுலேட்டர், இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர் வந்து போன வருஷம் ஸ்டேட் லெவல் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி ஆரம்பிச்சாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க. அந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கோட்டக் லைஃப்க்கு அலோகேட் பண்ணாங்க. அது அலோகேட் பண்ண காரணத்தினால நாங்க வந்து இந்த இன்சூரன்ஸ் இந்த ஸ்டேட்ல வந்து லீட் இன்சூரரா ஆப்ரேட் பண்றோம். அதுக்காக இந்த ஸ்டேட்ல இன்சூரன்ஸை பிரபலப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு உதவி பண்றதுக்கும் நாங்க வந்து நாற்பது பர்சன்ட் அவங்க எங்களோட சிஎஸ்ஆர் பட்ஜெட் தமிழ்நாடுக்காக ஒதுக்கி வச்சிருக்கோம். ஸோ இந்த பதினாலு van is part of that program where we are sending out mobile medical van. இந்த மொபைல் மெடிக்கல் வேன் என்ன இருக்கும்னாக்க, ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, அது தவிர ரெண்டு மூணு பேர் டீம்ல இருப்பாங்க. எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்கும், பிபி செக் பண்றதுக்கோ, சுகர் செக் பண்றதுக்கோ, ஹீமோகுளோபின் செக் பண்றதுக்கோ. இந்த வேன் வந்து ரெண்டு விதமா உபயோகப்படும். ஒன்று வந்து இன்சூரன்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அந்த ஏரியால இன்சூரன்ஸ் பிரபலப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு நிறைய அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க மக்களுக்கு, பேம்ப்ளெட் மூலமா, ப்ரோஷர் மூலமா, ஆஹ் என்ன பண்றது, விட்டமின் இதெல்லாம் நம்ம சா- சாப்பிடணும், வேக்சினேஷன் பத்தி பேசுவாங்க. ஸோ இந்த வேன் போறச்சே மக்கள்கிட்ட வந்து ஹெல்த் பத்தியும் ஆஹ் நல்ல ஆஹ், ஆஹ் கோட்பாடுகள் பத்தியும் பேசுவாங்க, அவேர்னஸ் பத்தியும் பேசுவாங்க, இன்சூரன்ஸ் பத்தியும் பேசுவாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த் இன்சூரன்ஸா இருக்கட்டும், டேர்ம் இன்சூரன்ஸா இருக்கட்டும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கலைனாக்க அதுக்கு செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். அது வந்து மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஃபேக்ட் நாங்கள் life insurance council of India மூலமா முதன்மையான இன்சூரன்ஸ் தான் எடுக்கணும்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம். ஸோ இந்த insurance awareness will also be one of the criteria. Apart from that, medical checkup பண்ணுவோம். மக்கள் அந்த வேன்குள்ள உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் செக்கப் பண்ணலாம். உங்களுக்கு ஜுரம் இருந்தாலோ இல்லைனாக்க வேற ஏதாவது எயில்மெண்ட் இருந்தாலோ ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து மருந்து வாங்கிட்டும் போகலாம். ஸோ இது மூலமா அவங்களோட ஹெல்த்துக்கு பயன்படுத்த முடியுமான ஒரு அஹ், சிகிச்சை எல்லாம் கொடுக்குறோம், ரைட்? ஸோ இந்த van is basically for two purpose: promoting health and fitness and promoting also the awareness of insurance. பதினாலு வேனு. போன வருஷம் ரெண்டரை லட்சம் பேருக்கு நாங்கள் உதவியாக இருந்தோம். இந்த வருஷம் hopefully we will do much more, but the idea is to use these mobile medical vans to spread the awareness of insurance and awareness of uh, health and well-being and also treat people in specific districts. இது வந்து அஹ், கிராமம் கிராமங்களுக்கு போகும், டிஸ்ட்ரிக்ஸ்க்கு போகும். ஸோ யாருக்கெல்லாம் யூஸ்வலாக மெடிக்கல் ஃபெசிலிட்டி அவைல் பண்ணுறது கஷ்டமா இருக்குமோ அவங்களுக்கு ரீச் அவுட் பண்ற ப்ரோக்ராம் இது. அவங்க வில்லேஜ் வாசல்லையோ இல்லைனாக்க வீட்டு வாசல்ல போற வேன் இது. அந்த வேன்குள்ள ஏறி அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த சிகிச்சையை அவங்க பெற்றுக்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவாக நாங்கள் கருதுறோம், ரைட்? நீங்களாம் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you very much.